ராஜி பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டோட சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, ஏய் நீ என்னடி பஸ்ஸில் போகிற, நீ கதிரோடு தானே போவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் பஸ்லேயே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்லிகிட்டே இருக்காங்க. கதிர் இருந்திருந்தா உன்னை கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே கதிர் அவங்க ஃப்ரெண்டை ஏற்றிட்டு சைக்கிளில் வந்துட்டு இருக்காரு. அதுவும் கதிரே வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க ஃப்ரெண்டு. நில்லு நில்லு ஒரு நிமிஷம் நில்லு, நான் இறங்கிக்கிறேன், நீ ராஜை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு. டேய் ஏறா வாடா நம்ம காலேஜுக்கு போகலாம், அவங்க பஸ் ஸ்டாப்பில் தான் நிற்கிறாங்க, பஸ் வரும் அவங்க போவாங்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கூப்பிடுறாரு. இங்கே பாருங்க, யாரோட சைக்கிள்லையும் நான்லாம் வரமாட்டேன், எனக்கு பஸ்ஸில் போக தெரியும், பஸ் இல்லைன்னா நான் ஆட்டோவில் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்க, இந்த சைக்கிள் வாங்கினப்போ வந்து முன்னாடி உக்காஞ்சல்ல, அப்போல்லாம் உனக்கு தெரியலையா இது சைக்கிள்னு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. நான் வர முடியாது, நான்லாம் வரல அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. டேய் தேவையாடா இந்த அவமானம் அசிங்கம் இதெல்லாம் தேவையாடா, எல்லாத்துக்குமே காரணமே நீ தான், ஏறா சைக்கிளில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கதிர் போகிறாரு. அரசி ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. பாட்டு கேட்டுகிட்டே ஜாலியாக அப்படியே சிரிச்சிட்டே இருக்காங்க. அங்கே வந்து கோமதி பார்க்குறாங்க. வந்தோடனே அப்படியே அந்த உயரை இழுக்கிறாங்க. ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க, பாட்டு கேட்டுட்டு இருக்க, ஏதாவது வேலை செய்றியா நீ அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. நானும் கேட்கலான்னு நினச்சம்மா, ஏதாவது வீடு பெருக்கலான்னு, ஆனால் நீ தான் எப்போ பார்த்தாலும் சரியாக பெருக்கல, ஏதாவது ஒன்று திட்டிகிட்டே இருக்க, அதனால தான் நான் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டே இருக்காங்க. அங்கே வந்து பழனி வராரு. என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி கத்திட்டு இருக்கீங்க, ரோடு வரைக்கும் கேட்குது நீங்கள் கத்துறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இவ எந்த வேலையும் செய்ய மாட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லிட்டே இருக்காங்க. ஆமா ஆமா உங்க கதையெல்லாம் கொஞ்சம் நிறுத்துங்க, நான் என்ன சொல்ல வரனோ அதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்றாரு. இருடா, அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், அவருக்கு பிறந்த நாள் வருது இல்லை, அது எல்லாமே கரெக்டாக பண்ணிடு அப்படின்னு கோமதி சொல்றாங்க. என்னம்மா பேசுற, அப்பாக்கு பிறந்த நாள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு அரசி கேட்குறாங்க. ஆமாண்டி, இங்கே பாரு, நீ வந்துட்டு முருகர் கோயிலில் பால் அபிஷேகம் பண்ணணும், எல்லாமே கரெக்டாக பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்குள்ள அங்கே வந்து தங்கமயில் வராங்க. என்ன அத்தை என்ன அபிஷேகம்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவருக்கு பிறந்த நாள் வருதுமா அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. ஓ மாமாக்கா பர்த்டேவா, ஆமாம் கேக்கெல்லாம் வெட்டுவீங்களா என்ன, என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் கேட்குறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் நாங்கள் வெட்ட மாட்டோம், நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. அதுக்குள்ளே அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி தங்கமயில் பேசுகிறாங்க. என்ன தங்கமயில் நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. ஆ நல்லாதாம்மா இருக்கேன் அம்மா, மாமாவுக்கு பிறந்த நாள் வருதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. அவருக்கு நல்லா கொண்டாடணுமா, எல்லாரும் வாங்க, எல்லாரையும் வர வச்சு நல்லா பெருசாக பண்ணலான்னு இருக்கம்மா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஏய் அவர் பிறந்த நாள் நீ ஏன்டி பெருசாக கொண்டாடிட்டு இருக்க, ஏன்டி நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. அம்மா இல்லைம்மா, அப்போதாம்மா மாமாக்கு நம்ம மேலே பாசம் வரும், எப்பயாவது நம்ம பண்ண தப்பெல்லாம் தெரிஞ்சா கூட மன்னிச்சிடுவாருமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. ஏய் நாம பண்ண தப்பெல்லாம் எப்படி தெரியும், தெரியாது அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா நான் சொல்கிறத கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு கோவமாக வருது தங்கமயில், உங்ககிட்ட பேசினாலே எனக்கு டென்ஷனாக ஆகுது, நான் வைக்கிறேன் ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஃபோனை கட் பண்ணுறாங்க. மீனா ராஜி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போது ராஜி சொல்கிறாங்க, அக்கா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இல்லை நான் டியூஷன் எடுத்தேன்ல, எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, அவங்க வீட்டுக்கு நான் போனேங்க்கா, ஏன்டி அங்கே போன, எதுக்காக நீ போன, மறுபடியும் டியூஷன் எடுக்க போறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இல்லைக்கா, அங்கே நான் போனேன், அவங்க சொன்னாங்க என் பசங்க நீ டியூஷன் எடுக்கும்போது நல்லா படிச்சுதுங்கம்மா, இப்போ தான் நீ வரல, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நான் என்ன சொன்னேன், நான் மறுபடியும் வரேன் அப்படின்னு சொன்னேன். ஏம்மா அவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க. இல்லை இல்லை எதுவுமே வராது. ஏன் இன்னைக்கு எடுக்கிறியா என்ன டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இல்லை ஒரு 2-3 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஏன் என்ன பண்ண போற, யாருக்கும் தெரியாமல் மறுபடியும் டியூஷன் எடுக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இல்லை இல்லை எல்லாருக்கும் தெரிஞ்சு தான் பண்ண போகிறேன். எப்படி அப்படின்னு மீனா கேட்குறாங்க.